அரசு பேருந்துகளில் 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் கட்டணமின்றி பயணம் மேற்கொள்ள வகை செய்யும் புதிய திட்டம் ஒன்றை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று சட்டப்பேரவையில் அறிவித்தார். முதற்கட்டமாக சென்னை மாநகர பேருந்துகளில் வரும் 24-ஆம் தேதி முதல் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் பின்னர் பிற இடங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். இந்த அறிவிப்பின் மூலம் அ.இ.அ.தி.மு.க. அரசு பொறுப்பேற்ற போது அளித்திருந்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுவிட்டதாக முதலமைச்சர் பெருமிதத்துடன் தெரிவித்தார்.
எங்களால் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக சட்டப்பேரவை விதி எண் 110 கீழ் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிக்கை ஒன்றை பேரவையில் தாக்கல் செய்தார். மூத்த குடிமக்கள் கட்டணமின்றி அரசு பேருந்துகளில் பயணம் செய்வதற்கான திட்டத்தினை அறிவித்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள விழைவோர் அதற்குரிய படிவத்தில் தங்களது புகைப்படத்தை இணைத்து அடையாள அட்டை மற்றும் டோக்கன்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளார்.
கடந்த 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பின் தமிழக மக்களின் நலன் காக்கும் வகையில் எவ்வாறெல்லாம் செயல்படும் என்பது பற்றி அப்போது வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் மிக தெளிவாக நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் காட்டிய வழியில் எங்களது புனித பயணம் அமையும் என்ற வாக்குறுதியை அளித்திருந்தோம். தமிழகம் ஒருங்கிணைந்த வளர்ச்சி பாதையில் பீடு நடை போட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கல்வி, மருத்துவம், விவசாயம், நதிநீர், அடிப்படை கட்டமைப்பு, வீடு, மின்சாரம் மற்றும் தொழில்துறை வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்றும் தமிழ் இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் தலை நிமிர்ந்து சொந்த காலில் நிற்பதற்கான வழிவகுக்கப்படும் என்றும் எங்களது லட்சியத்தை பற்றி குறிப்பிட்டிருந்தோம். இந்த லட்சியத்தை எய்துவதற்கு துறைதோறும் எடுக்கவுள்ள நடவடிக்கைகள் பற்றியும் தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம்.
எங்களது தேர்தல் அறிக்கையில் முதன்மை துறை, உற்பத்தி துறை மற்றும் சேவைத்துறை ஆகியவை எவ்வாறு மேம்படுத்தப்படும் என்பது பற்றி தெரிவித்திருந்ததோடு, மாணவர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், மீனவர்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், முதியோர்கள், ஆதரவற்றோர், ஆதிதிராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் என ஒவ்வொரு பிரிவினருக்கும் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்கள் பற்றியும் வாக்குறுதி அளித்திருந்தோம். மூத்த குடிமக்களுக்கு அரசு பேருந்தில் பயணம் செய்ய கட்டணமில்லா பஸ் பாஸ் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை தேர்தல் அறிக்கையில் நாங்கள் அளித்திருந்தோம். இந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் முதற்கட்டமாக சென்னை மாநகர பேருந்துகளில் மூத்த குடிமக்கள் கட்டணமின்றி பயணம் செய்யும் வகையிலான ஒரு திட்டம் செயல்படுத்தப்படும். இதன்படி 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் குளிர்சாதன வசதி இல்லாத சென்னை மாநகர போக்குவரத்து கழக அனைத்து பேருந்துகளில் கட்டணமில்லாமல் பயணம் செய்யலாம். இதற்கென மாதத்திற்கு 10 டோக்கன்கள் வழங்கப்படும். பேருந்து நடத்துனரிடம் இந்த டோக்கன்களை கொடுத்து கட்டணம் ஏதுமில்லாமல் மூத்த குடிமக்கள் பயணம் செய்யலாம். இந்த திட்டத்தை பயன்படுத்தி கொள்ள விழைவோர் அதற்குரிய படிவத்தில் தங்களது புகைப்படத்தினை இணைத்து அடையாள அட்டை மற்றும் டோக்கன்களை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கான விண்ணப்ப படிவத்தை போக்குவரத்து துறையின் இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த விண்ணப்பங்களை சம்பந்தப்பட்ட பஸ் டெப்போக்களிலும் பெற்றுக்கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சம்பந்தப்பட்ட பஸ் டெப்போக்களில் கொடுத்து அடையாள அட்டை மற்றும் டோக்கன்களை பெற்றுக்கொள்ளலாம். எந்தெந்த பஸ் டெப்போக்களில் இந்த வசதி செய்யப்பட்டுள்ளது என்ற விவரம் போக்குவரத்து துறையின் இணையதளத்தில் வெளியிடப்படும். விண்ணப்பங்கள் கொடுப்பதற்கென கடைசி தேதி என்று எதுவும் நிர்ணயம் செய்யப்படவில்லை. தேவைப்படுவோர் இதற்கான விண்ணப்பத்தை எப்போது வேண்டுமானாலும் அளிக்கலாம். சென்னை மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளில் மூத்த குடிமக்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்யும் இந்த திட்டம் 24/2/2016 முதல் நடைமுறைப்படுத்தப்படும்.
இந்த திட்டம் 24/2/2016 முதல் நடைமுறைப்படுத்தப்படும். இந்த புதிய திட்டத்திற்கு பொதுமக்களிடையே உள்ள வரவேற்பை கண்டறிந்து மற்ற இடங்களுக்கும் இது விரிவுபடுத்தப்படும். என்னுடைய இந்த அறிவிப்பின் மூலம் 2011ஆம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையில் எங்களால் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்பதை எங்களால் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் அறிக்கையில் அளித்த வாக்குறுதிகளுக்கும் மேலாக பல்வேறு நலத்திட்டங்களையும் எனது தலைமையிலான அரசு செயல்படுத்தியுள்ளது என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.